ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். வியாழக்கிழமையில் நம்ம சாயோட பொன்மொழிகளையும் சத்திய வாக்கையும் கேட்பதை விட வேறு என்ன ஆசீர்வாதம் நமக்கு சிறந்ததாக இருக்க போகுது? சரி வாங்க, இப்போ ஷீரடியிலிருந்து நம்மளோட சாய் கூறிய அந்த சத்திய வாக்கு பொன்மொழிகளை முழுவதுமாக நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கேட்கலாம். ஓம் சாய்ராம். குருவின் கட்டளையை மறைமுகமாக கடைபிடிப்பதும் சந்தேகத்திற்கு இடமின்றி அனுசரிப்பதும் தான் அவரை மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சணை. குருவின் கட்டளையை மறைமுகமாக கடைபிடிப்பதும் சந்தேகத்திற்கு இடமின்றி அனுசரிப்பதும் தான் அவரை மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சிணை. ஓம் சாய்ராம். மிகவும் எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கடினமான நேரங்களிலும் உங்கள் மனதை நிலையாக வைத்திருக்கும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற்று இருந்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையையும் எளிதாக எதிர்கொள்ளலாம். மிகவும் எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கடினமான நேரங்களிலும் உங்கள் மனதை நிலையாக வைத்திருக்கும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற்று இருந்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையையும் எளிதாக எதிர்கொள்ளலாம். ஓம் சாய்ராம். வாழ்க்கையில் எவ்வளவு கடினமான விஷயங்கள் வந்தாலும் அவற்றை நாமே அனுபவிப்பது என்பது ஒரு மாயை. அனைத்து கஷ்டங்களுக்கும் நாமே காரணம் என்பதுதான் நிதர்சனம். வாழ்க்கையில் எவ்வளவு கடினமான விஷயங்கள் வந்தாலும் அவற்றை நாமே அனுபவிப்பது என்பது ஒரு மாயை. அனைத்து கஷ்டங்களுக்கும் நாமே காரணம் என்பதுதான் நிதர்சனம். ஓம் சாய்ராம். உங்களிடம் தன்னம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் அது உங்களை எந்த சிரமமும் இன்றி இவ்வுலக வாழ்வின் பெருங்கடலை கடக்க வைக்கும். உங்களிடம் தன்னம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் அது உங்களை எந்த சிரமமும் இன்றி இவ்வுலக வாழ்வின் பெருங்கடலை கடக்க வைக்கும். ஓம் சாய்ராம்.
முதன்முறையாக நீங்கள் எதையாவது யோசிக்கும்போது அது ஒரு யோசனை. ஆனால் ஒரே விஷயத்தை பற்றி பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். முதன் முறையாக நீங்கள் எதையாவது யோசிக்கும்போது அது ஒரு யோசனை. ஆனால் ஒரே விஷயத்தை பற்றி பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். ஓம் சாய்ராம். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நிலைமை மாறும் என்பது உண்மை. சூழ்நிலை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நிலைமை மாறும் என்பது உண்மை. சூழ்நிலை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மற்றவர்கள் நம்மை போல் இருக்க வேண்டும் என்று நினைப்பது அல்லது நாமும் அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று முயற்சிப்பதுதான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம். மற்றவர்கள் நம்மை போல் இருக்க வேண்டும் என்று நினைப்பது அல்லது நாமும் அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று முயற்சிப்பதுதான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம். ஓம் சாய்ராம். குருவின் வழிகாட்டுதல் சுரங்கப்பாதையில் ஒளிரும் விளக்கு போன்றது. அனைத்து மூலைகளிலும் ஒரே நேரத்தில் பிரகாசிக்காது. ஆனால் அடுத்த படிக்கு போதுமான வெளிச்சத்தை அது உங்களுக்கு வழங்குகிறது. குருவின் வழிகாட்டுதல் சுரங்கப்பாதையில் ஒளிரும் விளக்கு போன்றது. இது அனைத்து மூலைகளிலும் ஒரே நேரத்தில் பிரகாசிக்காது. ஆனால் அடுத்த படிக்கு போதுமான வெளிச்சத்தை அது உங்களுக்கு வழங்குகிறது. ஓம் சாய்ராம். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் நீங்கள் பொறுப்பேற்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எதையும் மாற்றும் சக்தியை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் நீங்கள் பொறுப்பேற்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எதையும் மாற்றும் சக்தியை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஓம் சாய்ராம்.
உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்கும்போது கடவுளின் அருள் இயல்பாகவே வெளிப்பட்டு உங்கள் வாழ்க்கையின் இலக்கை எளிதாக அடைய உதவுகிறது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்கும்போது கடவுளின் அருள் இயல்பாகவே வெளிப்பட்டு உங்கள் வாழ்க்கையின் இலக்கை எளிதாக அடைய உதவுகிறது. ஓம் சாய்ராம். அறிவில்லாதவர்களும் முட்டாள்களும் வெற்றி பெற்றால் அவர்கள் திறமைசாலிகள் என்று அர்த்தம் இல்லை. ஒருவேளை புத்திசாலியான ஒருவர் பந்தயத்தில் பங்கேற்காமல் இருந்திருக்கலாம். அறிவில்லாதவர்களும் முட்டாள்களும் வெற்றி பெற்றால் அவர்கள் திறமைசாலிகள் என்று அர்த்தம் இல்லை. ஒருவேளை புத்திசாலியான ஒருவர் பந்தயத்தில் பங்கேற்காமல் இருந்து இருக்கலாம். ஓம் சாய்ராம். மற்றவர்களின் கருத்துக்களை மாற்ற முயற்சித்து உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். மற்றவர்களுடன் பழக அவர்கள் உங்களைப் போல இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்களின் கருத்துக்களை மாற்ற முயற்சித்து உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். மற்றவர்களுடன் பழக அவர்கள் உங்களைப் போல இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஓம் சாய்ராம். கடந்த காலம் என்பது உங்கள் கர்ம பலன்களின் அனுபவமாகும். மேலும் இது எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு கற்பிக்கிறது. கடந்த காலம் என்பது உங்கள் கர்ம பலன்களின் அனுபவமாகும். மேலும் இது எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு கற்பிக்கிறது. ஓம் சாய்ராம். நம்பிக்கை என்பது ஒரு மர்மமான உணர்வு. நம்மால் பார்க்க முடியாததை நம்புவதற்கும் நிச்சயமற்ற பந்தயத்தை போக்குவதற்கும் இது தைரியத்தை அளிக்கிறது. நம்பிக்கை என்பது ஒரு மர்மமான உணர்வு. நம்மால் பார்க்க முடியாததை நம்புவதற்கும் நிச்சயமற்ற பயத்தை போக்குவதற்கும் இது தைரியத்தை அளிக்கிறது. ஓம் சாய்ராம்.
அன்பு, உண்மைத்தன்மை, சகிப்புத்தன்மை மற்றும் இரக்கம் ஆகியவை மனிதனின் உயர்ந்த குணங்கள். இவற்றை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் ஒரு சிறந்த மற்றும் முன்மாதிரியான வாழ்க்கையை நடத்தலாம். அன்பு, உண்மைத்தன்மை, சகிப்புத்தன்மை மற்றும் இரக்கம் ஆகியவை மனிதனின் உயர்ந்த குணங்கள். இவற்றை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் ஒரு சிறந்த மற்றும் முன்மாதிரியான வாழ்க்கையை நடத்தலாம். ஓம் சாய்ராம். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு எப்பொழுதும் நம்ம நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.